வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். மீனராசி அன்பர்களுக்கு ஒரு பொது பரிகாரம். மீனராசி அன்பர்களுக்கு மீன லக்னம், மீனராசி, மீனத்தில் குரு, கடகத்தில் குரு, விருச்சிகத்தில் குரு, மகரத்தில் குரு, மீனராசி, மீன லக்னம், இந்த அன்பர்களுக்கு ஒரு பொது பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கேரளாவில் மீன் குளத்தி பகவதி அம்மன், பல்லசேனா என்கிற இடத்துல மீன் குளத்தி பகவதி அம்மன் கோயில் இருக்குது. இந்த மீன் குளத்தி பகவதி அம்மனுக்கு என்ன பவர்னா, வீணாக வரக்கூடிய வழக்குகளையும் கூடி ஜெயிச்சிருவாங்க. வீணாக வர சண்டையை கூட தடுத்து நிறுத்திடுவாங்க. மீறி இவங்க ஜெயிக்கணும்னா வீண் சண்டைக்கு கூட போவாங்க. அந்த அளவுக்கு சக்தி இருக்கிற அம்மா மீன் குளத்தி பகவதி. அப்போ இந்த மீன் குளத்தியோட பகவதி உண்மையோட உண்மையான பேர் வீண் வளர்த்தி பகவதி, வீண் வளர்த்தி, அதாவது வீண் சண்டைக்கு போகிற பகவதின்னு பேர். அப்போ இந்த அம்மா கிட்ட போய் நம்ம அங்கே முட்டு தீக்கிற பரிகாரம்னு சொல்லுவாங்க. முட்டு தீக்கிறனா தேங்காய் தான் முட்டு. அதை வந்து நமக்கு என்னென்ன தேவையோ அந்த தேவைங்கிற பேரை சொன்னோம்னா, தொழில் தடசம், தொழில் தடை, குடும்பத்தடை, பிரிஞ்சவங்க சேர்றதுக்கு குடும்பத்தடை, வீட்டுக்கு உள்ள திருஷ்டி தடை, அந்த மாதிரி நம்ம சொன்னோம்னா அந்த பரிகாரம் பண்ணி கொடுப்பாங்க. முட்டு தீர்க்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த முட்டு தீர்க்கிற பரிகாரம் மீன் குளத்தி பகவதி கோயிலில் போய் செஞ்சுட்டு வந்தோம்னா, அதே மாதிரி செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களும் போகலாம். ஜாதகத்தில் பத்தாம் இடத்துல ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறவங்க, ப ஏழாம் பார்வையாக செவ்வாய் இருக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லா செவ்வாய் இருக்கிறவங்க போகலாம். ஆனால் அந்த இடத்துக்கு பேர் பல்ல சேனா. பல்லுங்கிறது செவ்வாய், சேனைங்கிறது தளபதி, அதுவும் செவ்வாய் தான். அப்போது பல்ல சேனை மீன் குளத்தி பகவதிக்கு போயிட்டு அந்த குளத்துல பொறி வாங்கி போட்டுட்டு அந்த குளத்து தீர்த்தத்தை தலைக்கு தெளிச்சுட்டு அந்த அம்மா கிட்ட போயிட்டு பிரதிஷ்டை வச்சு, அதாவது வலம் வந்து தெய்வத்தை கும்பிட்டு அங்கே அர்ச்சனைக்கு கொடுத்து அங்கே என்ன பூஜையோ அதை கேட்டெல்லாம் நல்ல விதமாக பண்ணிட்டு வந்தால் இந்த லக்னக்காருக்கும் ராசிக்காருக்கும் இந்த மாதிரி ஜாதகத்தில் உள்ளவங்களுக்கும் நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.